Muthiah Chettiar high school, Lady Chettiar high school, Alagappa Chettiar வீடு அது பக்கத்தில். நாங்கள் மேனா ஸ்ட்ரீட்டுன்னு ஒரு இடத்துல, அப்போது ஒரு ஒட்டு கொடுக்குற மாதிரி ஒரு இடம். ஜேகே வெள்ளாள ஸ்ட்ரீட்டில் இருப்பார். அப்போ ஜேகேன்றதெல்லாம் தெரியாது அந்த வயசு. ஆனால் ஒன்றே ஒன்று எப்பவுமே ஞாபகம் இருக்கும். அவர் நல்லா அந்த முண்டா பனியன் போட்டுக்கிட்டு வீட்டுக்காரம்மா மனைவி, அவங்க மனைவி டீச்சர் வந்து சிதம்பரம் செட்டியார் ஸ்கூலில் சைக்கிளில் வந்து விடுவார். அது ரெகுலராக நடக்கும். விட்டுட்டு அந்த சந்தை வழியாக வெள்ளாள ஸ்ட்ரீட் வழியாக அவர் போயிடுவார். யாருன்றதெல்லாம் நமக்கு அந்த ஏஜில் அப்படிலாம் ஒன்றும் தெரியாது. நமக்கு நம்ம டீச்சரை தான் தெரியும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வர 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 ஜேகேவை தான் முதல்ல நம்ம வந்து எல்லாமே படித்தது. அவர் மூலமாக தான் பாரதியாரையும், ஏன்னா ஸ்கூலில் சொல்லி கொடுத்ததை விட அவர் சொல்லும் பொழுது தான் பாரதியாரை பற்றி நிறைய தெரிய ஆரம்பிச்சது அந்த ஏஜில், 9வது வயசுல. ஏன்னா பேரலாக அந்த இடம் பார்த்தீங்கன்னா புரசவாக்கன்றது அது ஒரு இலக்கிய சந்தை மாதிரியே இருக்கும். அந்த புரசவாக்கம் அந்த ஏரியா, மில்லர்ஸ் ரோடு, தஞ்சை ராமதாஸ் எல்லாமே அங்கே வந்து சேருவாங்க. அப்போ ஜேகே எல்லாம் வந்து உட்காந்துட்டு எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. அப்போ நமக்கு ஜேகேயை பற்றி தெரியாது, ஏதோ உட்காந்து பேசிட்டு இருக்காங்க அப்படிதான் நான் நினைப்பேன். ஆனால் அங்கேருந்து நாங்கள் மாறி வந்த பொழுது இங்கே ஆழ்வார்பேட்டை கிட்ட மடம், அந்த மடத்தில் ரெகுலராக சந்திக்கிறதுன்ற விஷயம் எப்போ நடக்கும். இப்போ தேவபாரதி அவர் தான் அந்த சாவியெல்லாம் வச்சிருப்பார், மடத்து சாவி தான். அவர் தேனாம்பேட்டையில் இருந்தார். ஜேகே வந்து கேகே நகர்லேருந்து தான் வந்தார். ஒரு முறை வந்து நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். ஆனால் எங்களுக்குள்ள இருக்க விஷயமே வேற. அவரோட ரொம்ப பேர் கேள்வி கேட்கறதுக்கு பயப்படுவாங்க இல்லையா அவர்கிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவர்கிட்ட கேள்விலாம் கேட்டால் அவர் பாட்டுக்கு சொல்லக்கூடியதாக இருந்தால் சொல்லுவார், இல்லைன்னா அப்படின்னுடுவார். ஒரு ஆக்ஷன், ஒரு சின்ன அப்படின்வார். அந்த மாதிரியா நாங்கள் பழகி ஒரு மாதிரியா இருந்திருக்கோம். அது நங்கையுடைய டைரக்டர் பீம் சிங்கோட அவர் என்னுடைய தந்தையாருடைய ரொம்பவே அவர் பழகினார். அப்போது சில நேரங்கள் சில மனிதர்கள் போய் என்னுடைய தம்பியும் இவரும் வந்தாங்க. நான் அங்கேயே உட்காந்துருக்கேன். ஜேகே கிட்ட சாகித்ய அகாடமி இதை ஆரம்பிச்சாரு. அந்த சில நேரங்கள் சில மனிதர்கள் சினிமா அவார்டுகளாம் இதெல்லாம் எடுத்தா ஓடுமான்னு கேட்டார்.
உண்மையாக கேட்டேன். அப்போ எங்கள் டைரக்டர் சொன்னார், ஓடுறது ஓடுறதுக்காக இல்லை, எடுக்கிறது இல்லை, இஷ்டப்பட்டு எடுக்க, அப்போ எடுத்துக்கோங்க. அடுத்தது இஷ்டப்பட்டு எடுத்துருக்குன்னு சொன்னீங்களே, எடுத்துக்கோங்க அப்படின்னு. அதுக்கு என்ன செக்கு கொடுக்கணும் அது சொல்லுங்க. நீங்கள் என்ன முறையிலும் கொடுங்க. இல்லை அது வர மரம் இருக்கு இல்லையா, அது சாகித்ய அகாடமி வாங்கியிருக்கு அப்படின்லாம் 5000 ரூபாய் கொடுங்க, அதுவும் செக்காக கொடுத்துருங்க அப்படின்னாரு. அப்போ என்ன ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, எல்லாத்தையுமே ஒரு செக்கில் வாங்கணும் அப்படின்றது கரெக்டாக பே பண்ணணும் அதுக்கெல்லாம். அதே மாதிரி உன்னை போல் ஒருவன் இது பண்ணிட்டு போய் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க நியூட்ரோன் ஸ்டுடியோவில். நிமாய் தாதா, நிமாய் கோஷ் கேமரா. கேக்கு அந்த right angle left angle over the shoulder shot அதெல்லாம் தெரியாது. தான் நினைச்சவனும் படம் எடுக்கிறோன்னு தான் சம்பாதிச்சு வச்சு எடுக்கிறாங்க. அப்போது அந்த கேமராவில் வந்து மேக்சின் வந்து ஒரு 1000 ஃபீட்டு அப்படின்னு சொல்லுவோம் ஃபிலிம். இது ஷூட்டிங் நம்ம பார்க்குறோம், அந்த ஏஜ்லேயே நான் பார்க்குறேன். அது காந்திமதி அம்மா வந்து அந்த வாசப்படியில் உட்காந்துக்கிட்டு தலைக்கு சீவரத்துக்கு எண்ணெய் இல்லை, அவ்வளோ பரட்ட தலை, அவ்வளோ ஏழ்மை. அந்த வாசப்படியில் இருக்க அந்த குங்குமத்தை எடுத்து தான் வச்சுக்கிறாங்க. அப்படி ஒரு அப்போ சீப்புல வந்து வாரணும், கட்டு சீப்புல வாரும்போது அது உடையுது. வாரிக்கிட்டே இருக்காங்க, கேமரா போயிட்டே இருக்கு, இவரும் பார்த்துட்டே இருக்காரு, அது உடையல. நிமா இதுக்கு ஏதாவது சொல்றாரு, ஜேகே கேமரா is running அப்படின்னாரு. Let it run அப்படின்றாரு. அவருக்கு என்ன உடையணும், அதை கட் பண்ணி க்ளோஸ் ஷாட்ல எடுக்கணும், அதெல்லாம் JK money is going on inside the camera அப்படின்னாரு. Let it there, it's our money only அப்படின்ற திருப்பியும் இங்கே பாட்டு போயிட்டே இருக்கு. அப்புறம் நிமா இதாவே கட் பண்ணிட்டு, JK will take close shot, அந்த இதை சீப்பை உடச்சி லேசாக உடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் மெதுவாக வர சொல்லி அப்புறம் பட்டு இது பண்ணலாம், ஓகே டேக் it அப்படின்னாரு. அப்போ என்ன சொன்னாருன்னா, ஒரு எழுத்தாளன் எழுதிட்டான், எப்படி எடுக்கணும்னு தெரியல, அதுக்கு ஒரு நல்ல கேமராவும் ஒரு நல்ல எடிட்டரு ஒரு ஆர்ட் டைரக்டர் இருந்துட்டா அவங்க எல்லாம் மற்ற இதெல்லாம் பார்த்துப்பாங்க. ஆனால் எழுதணுன்றது ரொம்ப முக்கியம், அந்த கண்டென்ட்ன்றது ரொம்ப முக்கியம், அது இல்லைன்னா எதுவுமே வராது அப்படின்னு சொன்னார். அது நேருக்கு இருந்து பார்த்ததுனால இந்த விஷயங்கள்லாம் பல விஷயங்கள் இப்போ கூட கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இவர்கிட்ட கிருஷ்ணகுமார்கிட்ட பேசும்பொழுது, ஜேகே நீங்கள் தண்ணியெல்லாம் அடிச்சிட்டு இருக்கும்போது மனுஷனாக இருந்தீங்க, இப்போ வேற மாதிரி இருக்கீங்க. அது அவரவருடைய பார்வையை பொறுத்தது. அது கூட பார்வை நேராக வைக்காம நம்ம கிட்ட கீழே அதெல்லாம் அவரவருடைய பார்வையை பொறுத்தது அப்படின்னு சொன்னார். ஸோ அது மாதிரி ஒரு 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 எம்பார் வேதம் சொல்லிட்டு ஒருத்தர் அசிஸ்டன்ட் ஆகிட்டு, எம்பார் விஜயராவாச்சார் சன், அவரெல்லாம் அந்த இது கொடுத்தா அவரும் அடிப்பார். என்கிட்ட வந்து தான் நான் அப்படி கொடுத்துருவார். அடுத்தது அவரும் ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்தார். ஜேகே உங்களை பார்க்கணும், ஒருத்தர் வந்திருக்காரு, வருஷம் அப்படின்னாரு. ஜேகே அவர் வந்து உங்களை பார்க்கறது ரொம்ப பயந்தாரு. அப்படியா அப்படின்னு. நான் தான் சொன்னேன் அவர் குழந்தை மாதிரி அப்படின்னு. அப்படியா, குழந்தைக்கு வாயில விரல வச்சா கடிக்க தெரியாது அப்படின்னு. ஒரு ஒரு மைல்டா அதெல்லாம் வந்து போகிற போக்கில் சொல்கிற ஒரு விஷயங்கள். அது போல நிறைய விஷயங்களை நான் அந்த மடத்தில் இருக்கும் பொழுது அதே மாதிரியா ஹெரால்டு கார் வச்சுருந்தார், அவரே ஓட்டுவார். You turn அப்போ எல்லோ மார்க் வருது. அப்போல்லாம் இந்த எல்லோ மார்க்கை மஞ்சக்கோட்டை கடக்கக்கூடாது அப்படின்னா அவருக்கு அதெல்லாம் தெரியல. அவர் பாட்டுக்கு ஓட்டிட்டே இருக்கும்போது நாங்கள் பின்னாடி போவாங்க, நான் தேவபாரதி எங்களா பரிணாமன் இது பாட்டுக்கு இதை திருப்பிட்டார். ஒரு சார்ஜென்ட் வந்தார். காலை வந்து அந்த பாட்டுக்கு மேலே, என்ன மேம் மஞ்சக்கோட்டை கிராஸ் பண்ணி வைங்க. சரிப்பா, என் கார் மேலே நீ காலை வைக்காத, எடு. மஞ்சக்கோட்டை கிராஸ் பண்ணி வந்துட்டு அதுக்கு என்ன பண்ணணும் அதை எழுதிட்டு, who are you man? JK அப்படின்னாரு. ஜெயகாந்தனா அப்படின்னாரு. அப்போ போங்க சரியோ, எழுதுறது எழுதப்பா. ஸோ அந்த லா அந்த எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணணுன்ற மனிதர்களோடு எப்படி இருக்கணுன்றது அப்நார்மல்லாம் தெரியல எனக்கு. வந்து ஜேகே வந்து அப்நார்மல், இப்போ என்னையே ரொம்ப பேர் சொல்கிறாங்க அப்நார்மல்னு. நார்மலாக இருக்கிறவங்கள அப்நார்மல் சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. இப்போ எப்படி வந்து பேரலல் சினிமா அப்படின்னு சொல்கிறாங்க, நாங்கள் எடுக்கிற படம் வந்து அப்நார்மல் ஃபிலிம்ன்றாங்க. இவங்க எடுக்கிற படம்லாம் தான் அப்நார்மலாக இருக்கு அப்படின்றது தான் நமக்கு. அப்போ நம்ம எப்போ பார்த்தாலும் அந்த மலையாளத்தை பற்றி தான் சொல்லுவாங்க, கேரளா கேரளா படங்கள் அப்படின்னா. அப்படின்னா ஒன்றும் கிடையாது, நம்ம தமிழ் படம் அதை விட சிறந்தது தான். அது நான் எல்லாரையும் பார்த்துருக்கேன். அந்த காலத்துலேருந்து டைரக்டருங்க எல்லா டைரக்டர்களோட இருந்தது. ஜேகே அதே மாதிரி திரைக்கதை எழுத பொழுது இடது பக்கத்தில் எழுதிடுவார், சென்சார் கட் பண்ணும் காட்சிகளை எடுக்க வேண்டாம். என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி பாரு, சென்சார் கட் பண்ணும் காட்சிகளை எடுக்க வேண்டாம் அப்படி லெஃப்ட் சைடில் எழுதி கொடுத்துருவார். ஒரு நாள், 2 நாள், 3 நாள்ல கூட பேசும்பொழுது, நாங்கள் பேசும்பொழுது 5 நாள் 6 நாள்லாம் உட்காந்துங்கன்னா மரத்தடியில் உட்காந்துட்டு இது எதுக்கு இங்கே ஹோட்டலு அங்கே போட்டுக்கிட்டு இங்கே உட்காந்து எழுதிட்டு இருக்கலாம், அப்படியே பார்க்கலாம், இயற்கையை பார்த்துக்கிட்டே அப்படியே எழுதிட்டு இருக்கலாமே, என்ன திருப்ப எழுத எழுது ஏன் தேவை வருது அப்படியே. ஆமாம் ஜேகே, அது சொல்ல சொல்ல பாரதியார் தான் கூடுவார். தேவபாரதின்னு ஃபுல் நேம் பாரதியார் கூடுவார். இது மாதிரி பல விஷயங்களை வந்துட்டார் தங்கப்பனும். வாங்க தங்கப்பன், வாங்க, முன்னாடி வாங்க, இங்கே வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. அதுபோல பல விஷயங்களை வந்து இது ரஷ்யன் கல்ச்சரில் எவ்வளவு முறை நாங்கள் வந்து, ஏன்னா பக்கத்துலேயே வீடு பக்கத்துலேயே வேற, அவர் வருவார், இவர் தங்கப்பன் தான் எல்லாத்தையும் பார்த்துப்பார். அதே மாதிரியா எப்போ பெட்ரோல் இந்தியாவில் கண்டுபிடிக்கிறானோ அப்போ நம்ம ஹெரால்டு காரை எடுத்துக்கலாம் அப்படின்னு ஹெரால்டு காரை நிறுத்திட்டார், ஓட்டுறதையும் நிறுத்திட்டார். இந்தியாவில் எப்போ பெட்ரோல் கண்டுபிடிப்பானோ அப்போ நம்ம காரை விடலாம் அப்படின்னு 3 சைக்கிள் அந்த ரிக்ஷாவில் தான் போவார். ஸோ கடைசியாக ஒரு 10:45 11 மணி ஆகிடும் அந்த மடத்துலேருந்து வெளியே வரும்போது அந்த இதில் இருப்பார். அப்புறம் அதையும் விட்டார். கரெக்டாக 12G பிடிப்பார், வீட்டில் முன்னாடி வந்து இறங்கும். அது வரைக்கும் வரணும், யாரெல்லாம் வரீங்களா அப்படின்வாரு. இல்லை வேண்டாம், நீங்களே யாரும் நானே போகிறேன் அப்படின்னு யாரெல்லாம் ஒருத்தர் கூடவே போயிட்டு இறக்கி விட்டுட்டு வர்றேன். இது அவருடைய வாழ்க்கை. மற்றபடி நிறைய விஷயங்கள் அவரோட பேசுறதுன்னா நிறையா பேசிகிட்டே போகலாம். நான் வந்து கடைசியாக பேசின பேச்சு வந்து பிகே வந்து பேசினதை வந்து கேட்டது வந்து கேட்டுட்டு உடனே அவருக்கு ஃபோன் பண்ணேன். நீங்கள் பேசினது ஜேகே பற்றி பேசும்போது எனக்கு கண்ணில் கண்ணீர் வந்தது அப்படின்னு சொன்னேன். அவ்வளோ அழகாக நீங்கள் பேசுனீங்க அப்படின்னு. அதுக்காகவே அதான் நான் அங்கே வந்தேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.